வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நாடு முழுவதுமே ஏன் உலகம் முழுவதுமே எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயம், புதிய பாம்பன் பாலம் எப்போது திறக்கப்படும் அப்படின்னு தான். ஒவ்வொரு முறையும் அதற்கான பணிகள் அப்படிங்கிறது தள்ளி போய் கொண்டிருந்த நிலையில் நேற்று அந்த பாலம் திறக்கப்பட்டு விட்டது, ஏப்ரல் 6ஆம் தேதி. இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாம்பன் பால திறப்பிற்காக கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட ரயில்கள் காத்திருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். பாம்பன் பாலம் திறந்து வைத்ததோடு கூடுதலாக ஒரு ரயில் சர்வீஸும் இயக்கப்பட்டிருக்கிறது. அது தினசரி இயங்கக்கூடிய ரயில். என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, ராமேஸ்வரத்திலிருந்து புதிய வழித்தடமாக ராமேஸ்வரத்தில் இருந்து மானாமதுரை வந்து அங்கிருந்து திருவாரூர் வழியாக இயங்கக்கூடிய அந்த ரயிலை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். ட்ரெயின் நம்பர் 16104 அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு நாளுமே ஈவினிங் 4 மணிக்கு கிளம்பக்கூடிய ரயில் தாம்பரம் வரைக்கும் இயங்கி இருக்கிறது. இது இல்லாமல் இன்னும் என்னென்ன ரயில்கள்லாம் ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 16172 மதுரை நோக்கி செல்லக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயினை நீங்கள் ராமேஸ்வரத்தில் இருந்து முதல் ட்ரெயினாக மதுரைக்கு வரணும் அப்படின்னா இந்த ரயிலை தான் பயன்படுத்தி ஆகணும். காலையில் 5:45 மணிக்கு இந்த ரயிலானது அங்கிருந்து புறப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 56174 மதுரையை நோக்கி கிளம்பக்கூடிய அடுத்த ரயில்னு பார்த்தோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட நண்பகல் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் 11:40க்கு இந்த ரயிலானது புறப்படுகிறது. அடுத்து இருக்கக்கூடிய ரயில் வாரம் 3 முறை இயங்கக்கூடிய ரயில் ட்ரெயின் நம்பர் 16780 ராமேஸ்வரத்தில் இருந்து கிளம்பி திருப்பதி வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். ஒவ்வொரு ஞாயிறு மற்றும் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது அந்த நாட்களில் 4:20 மணிக்கு ஈவினிங் ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 56176 மதுரை நோக்கி செல்லக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின் ஈவினிங் 6 மணிக்கு இந்த ரயிலானது ராமேஸ்வரத்திலிருந்து மாலை 6 மணிக்கு புறப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 16733 ஓகா நோக்கி செல்லக்கூடிய, குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஓகா நோக்கி செல்லக்கூடிய ரயில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நைட்டு 10:30 மணிக்கு இந்த ரயிலானது ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு செல்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 22621 கன்னியாகுமரி நோக்கி செல்லக்கூடிய ரயில் வாரம் 3 முறை இயங்கக்கூடிய ரயில். திங்கள், புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் இயங்கக்கூடிய ரயிலானது நைட்டு 9 மணிக்கு ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு செல்ல இருக்கிறது இனிமேல். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 20850 புவனேஸ்வர் நோக்கி செல்லக்கூடிய ரயில் ராமேஸ்வரத்தில் இருந்து ஞாயிற்றுக்கிழமைகள் இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. காலையில் 9:10 மணிக்கு இந்த ரயில் புறப்படும், திருச்சி வழியாக செல்லக்கூடிய ரயில். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 16850 திருச்சிராப்பள்ளி வரைக்கும் இயங்கக்கூடிய அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது ராமேஸ்வரத்தில் இருந்து தினமுமே பிற்பகல் 2:50 மணிக்கு புறப்பட்டு திருச்சியை நோக்கி செல்லும். அடுத்து 16752 சென்னை எழும்பூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில், தினமுமே இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயில் ஈவினிங் 5:25 மணிக்கு, மாலை 5:25 மணிக்கு ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு சென்னையை நோக்கி செல்லும். அடுத்து கோயம்புத்தூருக்கு செல்லக்கூடிய வாராந்திர ரயில் ட்ரெயின் நம்பர் 16617 ஒவ்வொரு புதன்கிழமையுமே ஈவினிங் 7:30 மணிக்கு ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படும் அப்படிங்கிற தகவல் அப்படிங்கிறது இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 22662 சென்னை நோக்கி செல்பவர்களுக்கு இறுதியாக இருக்கக்கூடிய ட்ரெயின், தினமுமே இயங்கக்கூடிய ட்ரெயின், நைட்டு 8:35 மணிக்கு ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 07556 ஹூப்ளி வரைக்கும் செல்லக்கூடிய சிறப்பு ரயில். இந்த ரயிலானது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே நைட்டு 9 மணிக்கு ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படும் அப்படிங்கிற தகவல் இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 20497 புரோஸ்பூர் வரைக்கும் செல்லக்கூடிய ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ் ரயில். ஆரம்பத்தில் இது அஜ்மீர் வரைக்கும் இயக்கப்பட்டது, இப்போது புரோஸ்பூர் வரைக்கும் இயக்கப்படுகிறது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே நைட்டு இந்த ட்ரெயினானது 8:50 மணிக்கு ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படும் அப்படின்னு தகவல் அப்படிங்கிறது இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 22613 அயோத்தியா வரைக்கும் செல்லக்கூடிய சர்தார் சேது எக்ஸ்பிரஸ் ரயிலானது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே நைட்டு 11:55 மணிக்கு ராமேஸ்வரத்தில் இருந்து புறப்படும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 22535 காசி செல்பவர்களின் வசதிக்காக பனாரஸ் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய ரயிலானது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே நைட்டு 11:50க்கு அங்கிருந்து புறப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 07669 செகந்திராபாத் வரைக்கும் இருக்கக்கூடிய சிறப்பு ரயில். இந்த ரயிலானது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நைட்டு 9:50 மணிக்கு ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படும் வகையில் ஷெட்யூல் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த ரயில்கள் மட்டும்தான் இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் இல்லை. இதையும் தாண்டி சில புதிய ரயில்கள் அறிமுகப்படுத்துவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது பிரகாசமாக இருக்கிறது. நம்ம முன்னாடியே எதிர்பார்த்த மாதிரி மதுரையில இருந்து கிளம்பி பழனி, பொள்ளாச்சி வழியாக திருவனந்தபுரம் செல்லக்கூடிய அமிர்தா எக்ஸ்பிரஸ் ரயில் கூடிய விரைவில் ராமேஸ்வரம் வரைக்கும் வர இருக்கிறது. ஏன்னா இதற்கான நீட்டிப்புக்கான ஒப்புதலையும் ரயில்வே வாரியமானது வழங்கிவிட்டதனால இந்த ரயிலும் இந்த பாலத்துக்காக தான் காத்திருந்தது. இன்னும் சில நாட்களில் திருவனந்தபுரத்திலிருந்து ராமேஸ்வரத்திற்கு இந்த ட்ரெயினில் வர்றது சுத்து தான். ஆனால் பழனி, பொள்ளாச்சி பகுதிகளிலிருந்து இந்த ரயிலில் வர்றது ரொம்பவும் வசதியாக இருக்கக்கூடிய ஒரு ரயிலாக இருக்கிறது. அந்த ரயிலும் ராமேஸ்வரம் வரை இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பழனிக்கு இன்னொரு ரயிலும் கூடுதலாக கிடைக்க இருக்கிறது. மங்களூர் சென்ட்ரலில் இருந்து ராமேஸ்வரத்திற்கு ஒரு வாராந்திர ரயில் இயக்கப்படும். அதற்கான ஒப்புதலும் கிடைத்து விட்டது. அந்த ரயிலும் வர இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.